ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil astro tv நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். அன்பர்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேசம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று இணையம் சார்ந்த துறைகளில் திறமைக்கான வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும்.